எல்லோருக்கும் வணக்கம். இன்னைக்கு சுரைக்காய் கோலா உருண்டை குழம்பு செய்யலாங்க. கறி குழம்பு டேஸ்ட்லேயே இருக்குங்க. பாதி சுரக்காய் கட் பண்ணி எடுத்துக்கிட்டேங்க. பிஞ்சு சுரக்காவா பார்த்து எடுத்துக்கோங்க. மேலே இருக்க தோல் எல்லாம் கட் பண்ணி சீவிட்டு கேரட் திருவுற மாதிரி இந்த மாதிரி திருவி எடுத்துக்கலாம். பாருங்க, இந்த மாதிரி திருவி எடுத்துக்கணும். தண்ணிலாம் வந்து இந்த மாதிரி பிழிஞ்சு எடுத்துக்கலாங்க கையிலேயே. இல்லைன்னா ஒரு வெள்ளை துணியில் நம்ம வடித்து எடுத்துப்பாங்க. இந்த மாதிரி பிழிஞ்சு எடுத்துக்கலாங்க. இப்போ பாருங்க, சுரக்காய் இந்த மாதிரி பிழிஞ்சு எடுத்த இந்த தண்ணியை நம்ம குழம்பு செய்யறதுக்கு யூஸ் பண்ணிக்கலாம். இந்த மாதிரி உதிர உதிரா பிழிஞ்சு எடுத்துக்கோங்க. இப்போ இந்த சுரக்காய்க்கு உருண்டை பிடிக்கிறதுக்கு என்னென்ன பொருள் அப்படின்ட்டு பார்த்துருவோம். ஒரு மிக்சி ஜாரில் 2 காஞ்ச மிளகாய் சேர்த்துக்கோங்க. கொஞ்சமாக தேங்காங்க ஓடு எடுத்துட்டு இந்த தேங்காய் சேர்த்துக்கோங்க. ஒரு 2 தேங்காய் பத்த அளவுக்கு தேங்காய் சேர்த்துக்கோங்க. சோம்பு அரை ஸ்பூன், 2 பட்டை, 2 கிராம்பு அதுவும் கூட சேர்த்துக்கோங்க. நான் 50 கிராம் துவரம் பருப்பு வந்து ஊற வச்சு வச்சுருக்கேங்க. எல்லாம் கடலை பருப்பு செய்வாங்க, இந்த துவரம் பருப்பில் செஞ்சு பாருங்களேன், சூப்பராக இருக்குங்க. அதுவும் சேர்த்துருவாங்க. இப்போ நல்லா கொர கொரப்பாக அரைச்சி எடுத்துக்கலாங்க. அரைச்சி எடுத்துட்டாங்க. இப்போ சொரக்காயோட சேர்த்துருவாங்க. பாருங்க, இப்போ கொஞ்சம் உப்பு சேர்த்துருவாங்க. மஞ்சள் பொடி ஒரு சிட்டிக்கை சேர்த்துக்கோங்க. கொத்தமல்லி போட்டுக்கலாம். கொஞ்சம் கறிவேப்பிலை பொடியாக கட் பண்ணி வச்சுருக்கேன், அதுவும் சேர்த்துருவோம். சின்ன வெங்காயம் வந்து பொடியாக கட் பண்ணியிருக்கேன், அதுவும் சேர்த்து உருண்டை பிடிச்சிருவோங்க. இப்போ இது போல் உருண்டை பண்ணி எடுத்துக்கலாங்க. இது ஒரு பக்கம் இருக்கட்டும்ங்க. சின்ன கடாயில் நம்ம வறுக்க வேண்டிய பொருளெல்லாம் பார்த்துருவோங்க. கேஸ் பற்ற வச்சுருவோம். சோம்பு ஒரு அரை ஸ்பூன் போட்டுருவோங்க. சீரகம் ஒரு அரை ஸ்பூன், மிளகு ஒரு அரை ஸ்பூனுங்க. இது நல்லா வறுத்துக்கலாங்க. பொன்னிறமாக ஆகட்டும். பாருங்க, நல்லா ரோஸ்ட் ஆயிடுச்சு. ஒரு 6 முந்திரி சேர்த்துக்கங்க. தேங்காவும் கொஞ்சம் சேர்த்து அரைச்சி எடுத்துக்கலாங்க. விழுது பதத்துக்கு நல்லா பேஸ்ட்டாக அரைச்சி எடுத்துக்கலாங்க. இது கடைசியாக குழம்பு செய்யும்போது ஊற்றி எடுத்துக்கலாங்க. இப்போ உருண்டை பொரிச்சு எடுக்கிறதுக்கு எண்ணெய் விட்டுருவாங்க. ஒவ்வொரு உருண்டையாக இப்படியே போட்டுருவாங்க. சிம்மிலேயே வச்சுக்கோங்க, தீயக்கூடாது. பாருங்க, எல்லாம் பொன்னிறமாக ஆயிடுச்சுங்க. இப்போ நம்ம எடுத்துடலாங்க.
இப்போ குழம்பு செய்ய இந்த எண்ணெயே நம்ம யூஸ் பண்ணிக்கலாங்க. இப்போ இந்த கடாயிலேயே முதல்ல ஊற்றிக்குவோம். எண்ணெய் காஞ்சிருச்சுங்க. வெங்காயம் சேர்த்துருவோங்க. கொஞ்சம் பொடியாக கட் பண்ண கருவேப்பிலையே சேர்த்துப்போம். நல்லா செவந்து வரட்டுங்க. வெங்காயம் நல்லா செவந்துருச்சுங்க. இப்போ இஞ்சி பூண்டு பேஸ்ட் வந்து சேர்த்துருவோங்க. ஒரு ஹாஃப் டீஸ்பூன் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு. இது நல்லா பச்சை வாடை போன பிறகு தக்காளி சேர்த்துருவோங்க. தக்காளி பொடியாக கட் பண்ணி வச்சுருக்கேன். 2 தக்காளி. கொஞ்சம் மஞ்சள் பொடி சேர்த்துக்கங்க. உப்பு கொஞ்சம் சேர்த்துக்கங்க. இந்த குழம்புக்கு தேவையான மிளகாய் தூள் சேர்த்துக்கலாம். வீட்டில் அரைச்ச குழம்பு மிளகாய் தூள் 1 ஸ்பூன் கோபுரமாக எடுத்துருக்காங்க, அதை சேர்த்துருவோம். தண்ணி சேர்த்துருவோங்க. இந்த சுரக்காய் பிழிஞ்சு வச்சோம் இல்லைங்களா, அந்த தண்ணியும் சேர்த்துருவோங்க. மூடி போட்டு மூடி விட்டுருவோங்க. அந்த பச்சை வாடெல்லாம் போய் நல்லா கொதிக்கட்டுங்க. நல்லா கொதிக்குதுங்க. இப்போ அரைச்சி வச்ச இந்த தேங்காய் விழுது நம்ம சேர்த்துடலாங்க. தேங்காய் முந்திரிலாம் போடவே நல்லா திக்காக வருங்க. இந்த மிக்சி ஜாரில் கொஞ்சம் தண்ணி ஊற்றி அலசி ஊற்றிடுவோங்க. இப்போ குழம்பு நல்லா கொதிக்குதுங்க. இந்த உருண்டையெல்லாம் சேர்த்துருவோம். நம்ம வறுத்து போட்டதுனால ரொம்ப நேரம் வெயிட் பண்ண வேண்டியது இல்லைங்க, பச்சை வாடெல்லாம் போனோம் அப்படின்ட்டு. இது நல்ல மணமாக இருக்குங்க. இந்த மாதிரி நீங்கள் செஞ்சு பாருங்க ஒரு முறை துவரம் பருப்பில். ஒரு நிமிஷம் சும்மா அப்படி மூடி வைப்போம். இப்போ திறந்து பார்க்கலாங்க. குழம்பு ரெடி ஆயிடுச்சுங்க. இப்போ கேஸ் ஆஃப் பண்ணிடுவோம். பாத்திரம் மாற்றிடுவோங்க. நீங்களும் இதே மாதிரி ட்ரை பண்ணி பாருங்க. உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Thank you.